வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னோட யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு twenty fifth February post market போட்டு பார்த்துடலாம். Market ஓப்பன் ஆனது ஃப்ளாட்டாக தான் ஓப்பன் ஆச்சு, க்ளோஸ் ஆனது வந்து ஃப்ளாட்டாக தான் க்ளோஸ் ஆயிருக்குது. எந்த ஒரு வயலண்ட் மூவ்மெண்ட் இல்லை, ஃபர்ஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் தேர்ட்டி மினிட்ஸ் தவிர. ஸோ நமக்கு வந்து கம்மிங் தேர்ஸ்டே வந்து மந்த்லி எக்ஸ்பிரி இருக்குது. இந்த மந்த்லி எக்ஸ்பிரிலையும் வந்து வயலண்ட் மூவ்மெண்ட் வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் ஆஸ் ஆஃப் now இல்லை, ஓகேங்களா? ஏன்னா லாஸ்ட்டு எக்ஸ்பிரிலையும் வந்து, அதாவது ஜனவரி மந்த் எக்ஸ்பிரிலையும் வந்து வயலண்ட் மூவ்மெண்ட் வரவே இல்லை. இப்போ பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. ஓகே, இன்னைக்கு போஸ்ட் Market ரிப்போர்ட்டு வெனஸ்டே நமக்கு வந்து Shivaratri holiday. Thursday Nifty bank Nifty support and resistance, OpenInterest என்ன இண்டிகேட் பண்ணுது, முக்கியமான நியூஸ், இது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்த்துடலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறது எயிட் ஓ கிளாக் தான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். இன்றைக்கி வந்து மகா சிவராத்திரி, நிறைய பேர் வந்து முழிச்சிக்கிட்டு இருப்பீங்க, அதனால் என்னுடைய வீடியோவை வந்து ரிப்பீட்டடாக பார்த்துட்டு இருப்பீங்க அப்படின்ட்டு எட்டு மணிக்கு தான் நான் என்னுடைய வீடியோவை வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஓகே, இப்போ யூஎஸ் Market ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். யூஎஸ் Market எஸ்டர்டே வந்து Nasdaq இண்டெக்ஸ் அகைன் வந்து ஒரு selling pressure, like one point two one percent down ஆயிருக்குது. டவ் வந்து ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் க்ளோஸ் ஆயிருக்குது. S and P five hundred half percent டவுனில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. யூஎஸ் Market பொறுத்தவரையும் அந்த double top forty five thousand அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து டபுள் டாப் வந்து ஃபார்ம் ஆகிட்டு ஒரு செல்லிங் ப்ரெஷரில் இருக்குது. அங்கே வந்து லைக் ட்ரம்ப் வந்து எந்த மாதிரியான நியூஸ் எல்லாம் கொடுப்பா அப்படி அப்படின்ட்டு அங்கே இருக்கிற இன்வெஸ்டர்ஸ் வந்து ரொம்ப வந்து ஒரு ஃபியராக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ப்ளூம்பர்க்கில் வந்து நியூஸ் வந்துட்டு இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து யூஎஸ் பிரசிடென்ட் ட்ரம்ப் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கிறாரு. அதாவது கனடா அண்ட் மெக்சிகோவுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து டேக்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாரு. அந்த டேரிஃப் வந்து ஒன் மந்த் வந்து ஹோல்டு பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து மார்ச் ஃபர்ஸ்ட் வீக்கில் அது வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிற மாதிரியான நியூஸ்லாம் வந்துட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சைனாவுக்கும் சம் ட்ரபுள் கொடுக்க போகிறாரு. இதெல்லாம் வந்து அப்கமிங் வீக்கில் வந்து தெரியும். அதாவது அவர் கம்முன்னு இருந்தாலும் எலான் மஸ்க் வந்து என்ன சொல்றது, ஜாக்கி ஏற்றிக்கிட்டு இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். So Trump and Elon Musk வந்து அங்கே வந்து ஒரு ஆக்டிவ் பிரசிடெண்ட்டாக இருப்பார் போல தெரியுது. ஏன்னா இவர் தான் வந்து ஹிண்ட்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. அவருடைய ட்விட்டர் கணக்கு வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா தெரியும், சம் ஃபெட்டுக்கு வந்து சம் நியூஸ் எல்லாம் வந்து இவர் வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறாரு. அதனால வந்து எலான் மஸ்க்கு ட்ரம்ப் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து குளோபல் Market வந்து ஒரு வழி பண்ணணும் அப்படின்ட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஓகே, ஏசியன் Market வரலாம். ஜாப்பனீஸ் இன்னைக்கு இன்னைக்கு வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் டவுனில் இருந்துச்சு. Hang Seng index one point five percent, Shanghai index half percent sorry one percent டவுனில் இருந்துச்சு. நம்ம கிஃப்ட் Nifty ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் ஓப்பன் ஆச்சு.
அதாவது ஃப்ளாட்டாக தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி தான் ஓப்பன் ஆச்சு. Twenty two thousand five hundred and sixty around open ஆகிட்டு six hundred again five hundred five hundred and fifty. So இதுக்குள்ளே ஒரு ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ்குள்ளே தான் வந்து Nifty மூவ்மெண்ட்ல இருந்துச்சு. பேங்க் Nifty வந்து அப்சல்யூட்லி ரேஞ்சில் தான் இருந்துச்சு. Forty eight thousand seven hundred five hundred again seven hundred இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருந்துச்சு. அதாவது இது வந்து ஒரு மந்த்லி எக்ஸ்பிரி மாதிரியே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு வந்து Sensex உடைய எக்ஸ்பிரி Sensex உடைய எக்ஸ்பிரி வந்து சொல்லிக்கிற மாதிரி இல்லை, ஒரு வயலண்ட் மூவ்மெண்ட் இல்லை. ஏன்னா அது மார்னிங்கே தெரிஞ்சிருச்சு. நியர்பை ஸ்ட்ரைக்ல வந்து OpenInterest ஹெவியாக ஆட் ஆகிட்டு இருந்துச்சு. ப்ரீமியம் குறைவாக தான் இருந்துச்சு. மார்னிங்கே ஒரு டென் ஓ கிளாக் அரௌண்ட் வந்து பார்க்கும்போது லெஸ் தென் டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்துருச்சு அட் the மணியோடைய ப்ரீமியம். ஸோ இன்னைக்கு வந்து ஒரு வயலண்ட் மூவ்மெண்ட் வராது அப்படின்ட்டு நமக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. ஓகேங்களா? இன்னைக்கு ஃபைனலாக வந்து Nifty சிக்ஸ் பாயிண்ட்ஸ் வந்து டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. Sensex one hundred forty seven points வந்து டவுனில் க்ளோஸ் ஆயிருது. அதாவது point two percent seventy four thousand six hundred டூவில் வந்து செட்டில் ஆயிருக்குது. Mid and small cap half percent டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. செக்டார் வைஸ் பார்க்கும்போது I T, metal, oil and gas, energy, capital goods, P S U, realty இதெல்லாமே வந்து half percent to one percent டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. Auto, consumer durables, F M C G, telecom half percent ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. இதுதான் வந்து போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு. ஏன்னா மார்க்கெட்டும் வந்து எந்த ஒரு மூவ்மெண்ட்டும் இல்லை, அதனால போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டும் ரொம்ப ஷார்ட்டாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஓகே, அதுக்கடுத்து வந்து முக்கியமான நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, Rupee வந்து ஃபார்ட்டி த்ரீ பைசா வந்து யூஎஸ் டாலருக்கு அகேன்ஸ்டாக வந்து டிப்ரிஷியேட் ஆயிருக்குது. அதாவது eighty seven point two around வந்துருக்குது. இப்போ ரீசெண்டாக வந்த ஹை வந்து எயிட்டி எயிட், இன்னைக்கு வந்து ஃபார்ட்டி த்ரீ பைசா வந்து டிப்ரிஷியேட் ஆயிருக்குது. ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் அசாமில் வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் க்ரோர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறதா வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கிறாரு முகேஷ் அம்பானி. ப்ளூம்பர்க்லேருந்து ஒரு நியூஸ் வந்துருக்குது. டெஸ்லா வந்து அதாவது யூகேல அவங்களுடைய sales forty five percent down ஆயிருக்குது அப்படின்ட்டு ஒரு நியூஸ் வந்திருக்குது ப்ளூம்பர்க்கில். ஸோ டெஸ்லா வந்து யூஎஸ்ல மட்டும்தான் வந்து நல்ல ஒரு சேல்ஸ் ஆகிட்டு இருக்குது. யூகேல வந்து ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டவுன் ஆயிடுச்சு. இப்போ வந்து இந்தியாவுக்கு வர போகிறாங்க. இந்தியாவில் வந்து மெயினாக வந்து மாருதி இருக்குது. மாருதி தான் வந்து டாப் டென் காரில் வந்து சேல்ஸ் ஆகிறது எது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சிக்ஸ் டு செவன் கார்ஸ் வந்து மாருதி தான் வரும். ஏன்னா அது வந்து லோவஸ்ட் ப்ரைஸ் ப்ளஸ் வந்து சீப்பாக என்ன சொல்கிறது சர்வீஸ் சென்டர் இருக்குது, எல்லா இடத்துலையுமே சர்வீஸ் சென்டர் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய எக்ஸ்பென்சஸும் வந்து ரொம்பவும் குறைவாக இருக்குது. அதனால் வந்து மாருதி தான் வந்து எல்லாத்தையுமே வந்து அட்ராக்ட் பண்ணுறாங்க. பட் சேஃப்டி காரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மாருதி கிடையாது. ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து மகேந்திரா மகேந்திரா, டாடா மோட்டார்ஸ், ஹுண்டாய் இது எல்லாமே வந்து இந்தியாவில் வந்து பட்டாசு கிளப்பிட்டு இருக்குது. டெஸ்லா வந்து என்ன பண்ண போ போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. அவங்க வந்து மோஸ்ட்லி வந்து higher middle class people, rich people இவங்கள தான் வந்து கவர் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அதனால இந்தியாவில் டெஸ்லாவுடைய எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு வந்து அவங்க பிளான்ட் ஓப்பன் பண்ணி மறுபடியும் சேல்ஸ் பண்ணால் தான் தெரிய போகுது. ஓகேங்களா? அதுக்கடுத்த வந்து இன்றைக்கி வந்து டாடா குரூப்பை பற்றி மெயினாக சொல்லணும். டாடா கேபிட்டல் வந்து ஐபிஓ வரப்போகுது. டாடா போர்டு மீட்டிங்கில் அப்ரூவ்டு கொடுத்துட்டாங்க. டாடா குரூப்பில் வந்து இப்போ இந்த ரீசெண்டாக வரப்போகிற ஐபிஓ டாடா கேபிட்டல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல வந்து டாடா டெக் வந்துச்சு. அது வந்து five hundred rupees issue price fix பண்ணியிருந்தாங்க. தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் அரௌண்டில் ஓப்பன் ஆகிட்டு தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் போயிருந்துச்சு. இப்போ வந்து டவுன் ஆகிட்டு இருக்குது, அது வேற கதை. ஸோ இப்போ வந்து டாடா கேபிட்டலுக்கு வந்து எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து அன்லிஸ்டட் ஷேர்ஸ் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இது வந்து ஒன் தௌசண்ட் ருபீஸுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்குது. அதாவது இவங்க வந்து ஐபிஓ வந்து அப்ரூவ் அப்ரூவ்ட் கொடுத்ததுனால அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்துருக்குது. பார்க்கலாம் டாடா கேபிட்டல் வந்து எந்த ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறாங்கங்கிறது தெரியல. ஏன்னா டாடா டெக்குக்கு வந்து அவங்க வந்து ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணதுனால தான் ஓவர் சப்ஸ்கிரைப் ஆயிடுச்சு. அதே மாதிரி நல்லா ஓப்பன் ஆச்சு. இது வந்து more than eight hundred rupees thousand rupees வச்சாங்க அப்படின்னா அது வந்து அந்த அளவுக்கு போகுமா அப்படிங்கிறது தெரியல. பார்க்கலாம் அவங்க வந்து என்ன வந்து ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது. ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து நாராயணா ஹிருதாலயா இன்னைக்கு வந்து ஆல்மோஸ்ட் ஆல்மோஸ்ட் இல்லை, இன்னைக்கு வந்து ஆல் டைம் ஹை வந்து பிரேக் பண்ணிக்குது. Market வந்து நல்லாவே டவுன் ஆகிட்டு இருக்குது. ஆனால் Narayana Hrudayalaya all time high break பண்ணிட்டு இன்னைக்கு நல்லாவே வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. ஹாஸ்பிட்டல் ஸ்டாக்கு மெயினாக வந்து கேஎம்சிஹெச், அதாவது கோவை மெடிக்கல், இது நார் நாராயணா ஹிருதாலயா, இது எல்லாமே வந்து நல்லா தான் இருக்குது ஆஸ் ஆஃப் now. அதே மாதிரி ஹாஸ்பிட்டல் ஸ்டாக் பற்றி பேசும்போது இந்த லாஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் பேக் ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. அது என்னன்னு உங்களுக்கு நான் Share பண்ணிக்கிறேன். அதாவது தமிழ்நாட்டில இருந்து ஒரு ஹாஸ்பிட்டல் ஐபிஓக்கு வந்தாங்க. அது எந்த டிஸ்ட்ரிக்ட்னு கூட நான் சொல்லலை. அந்த டிஸ்ட்ரிக்ட் நான் சொன்னேன் அப்படின்னா ஓ இந்த ஹாஸ்பிட்டல் தான் அப்படின்னு நீங்கள் சொல்லிடுவீங்க. அதனால் தமிழ்நாட்டிலேருந்து ஒரு ஹாஸ்பிட்டல் BSE யில் வந்து லிஸ்டிங் வந்தாங்க இப்போ ரீசெண்டாக. அவங்க வந்து இஷ்யூ ப்ரைஸ் வந்து ஃபிஃப்டி ஃபோர் ருபீஸ் வச்சுருந்தாங்க. அவங்க லிஸ்டிங் வர்றதுக்கு ஒன் வீக் முன்னாடி என்கிட்ட கால் பண்ணாங்க. கால் பண்ணி இது மாதிரி நாங்கள் வந்து, அதாவது ஹாஸ்பிட்டல்லேருந்து கால் பண்ணல, ஒரு புரோக்கர் கால் பண்ணார். இந்த மாதிரி லிஸ்டிங் வர போகிறாங்க, எஸ்எம்இ, ஓகேங்களா, small medium enterprise S M E I P O வர போகிறாங்க. இந்த ஐபிஓ வந்து நீங்கள் வந்து உங்கள் யூடியூப்பில் சொல்லுங்கள், உங்கள் டெலகிராம்லாம் போடுங்க, உங்கள் சோசியல் மீடியாவில் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி அப்படின்ட்டு ஒரு புரோக்கர் வந்து என்கிட்ட கால் பண்ணி பேசினார். நான் அவர் சொன்ன உடனே ஓகேங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்து அதனுடைய பேலன்ஸ் ஷீட்டு, அவங்களுடைய இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிக்கிறாங்க, இன்னும் என்ன எஸ்டாப்ளிஷ் பண்ண போகிறாங்க, அதனுடைய எல்லாமே வந்து அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே எனக்கு வந்து சென்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஒரு கப்புள் ஆஃப் டேஸ் கழித்து அவர் அந்த புரோக்கரும் வந்து அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே எனக்கு சென்ட் பண்ணியிருந்தார். நான் அந்த பேலன்ஸ் ஷீட்டு இதெல்லாமே பார்த்துட்டு அவர்கிட்ட சொல்லிட்டேன், இல்லைங்க சார் இது வந்து என்னால் ரெக்கமெண்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டேன். என்ன ஏது அப்படின்னு கேட்டார். அவங்க வந்து ப்ராஃபிட்டே வந்து one crore one point five crore around தான் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய டெப்ட், அதாவது கடன் வந்து ஆல்மோஸ்ட் டென் க்ரோருக்கு இருக்குது. அவங்க வந்து லைக் ஃபிஃப்டி ஃபோர் ருபீஸ் அப்படின்ட்டு இஷ்யூ ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ இதுக்கு அவங்க பண்ணுற வருமானத்துக்கு அவங்களுக்கு இருக்கிற கடனுக்கு இந்த ப்ரைஸ் வந்து ரொம்ப ஓவர் ப்ரைஸாக இருக்குது. அதனால் நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். கரெக்டாக வந்து ஐபிஓக்கு வர்றதுக்கு மொதல் நாள் மறுபடியும் எனக்கு கால் பண்ணி, இல்லைங்க நீங்கள் ஜஸ்ட் உங்கள் சேனலில் மட்டும் இந்த என்னுடைய அட்வர்டைஸ் மட்டும் போடுங்க அப்படின்னு சொன்ன அப்படி, இல்லைங்க நான் பண்ண மாட்டேன் அப்படின்ட்டு. அதுக்கு அடுத்ததாக வந்து ஐபிஓடைய வெரி ஃபர்ஸ்ட் டே இன்னொரு புரோக்கர் எனக்கு கால் பண்ணி பேசினார். சார் இது வந்து நீங்கள் வந்து உங்கள் யூடியூப் சேனலில் சொல்லுங்கள், உங்கள் ஃபாலோவர்ஸ் எல்லாத்துமே வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் வேணும் இது வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறதுக்கு அப்படின்ட்டு பேரம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பெரிய அமௌண்ட்டே சொன்னாங்க. ஓகேங்களா. அதுக்கு அடுத்ததாக இந்த எஸ்எம்இ ஐபிஓ வந்து எதுக்காக வந்து இங்கே வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, இதனுடைய டோட்டல் வேல்யூ வந்து இருபது கோடி. ஓகேங்களா. ஒரு லாட்டு வந்து ஒரு லட்சம். ஸோ ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தால் போதும், இது வந்து ஃபுல்லி சப்ஸ்கிரைப் ஆகிடும். அதனால் வந்து அவங்க வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ஏழ்நூறு எட்நூறு சப்ஸ்கிரைபர் வந்து ரெடி பண்ணிட்டாங்க. ஆயிரத்தி முந்நூறு சப்ஸ்கிரைபர் வேணும் அப்படின்ட்டு அவங்க வந்து ஆயிரத்தி முந்நூறு பேர் வந்து அப்ளை பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து ஃபுல்லி சப்ஸ்கிரைப் ஆகிடும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் என்னை வந்து அப்ரோச் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் ரெக்கமெண்ட் பண்ணேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது வந்து ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா என்னுடைய ஃபாலோவர்ஸ் எல்லாமே வந்து நான் சொன்ன கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு அப்ளை பண்ணுவாங்க. இப்போ ரீசெண்டாக நான் அப்ளை நான் ரெக்கமெண்ட் பண்ண ஐபிஓ எல்லாமே வந்து பட்டாசு கிளப்பிட்டு இருக்குது. சாய் லைஃப், அதுக்கடுத்து வந்து விஷால் மெகா மார்ட் நிறைய அது. ஓகேங்களா. அதை பற்றி பேசணும். இவர் வந்து வெரி ஃபர்ஸ்ட் டே எனக்கு வந்து கால் பண்ணி இந்த மாதிரி ரெக்கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு வந்து அமௌண்ட் நான் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னார். அவங்ககிட்டயும் நான் வந்து போல்டாக சொல்லிட்டேன், இல்லைங்க அவங்களுடைய பேலன்ஸ் ஷீட்டு மற்ற இது எதுவுமே வந்து எனக்கு வந்து கிளியராக இல்லை, நீங்கள் வந்து எனக்கு பணமே தர வேணாம், அவங்க வந்து பேலன்ஸ் ஷீட் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா நானே ரெக்கமெண்ட் பண்ணுவேன், நீங்கள் வந்து என்கிட்ட சொல்லணும்னு அவசியமே கிடையாது. என்னை பொறுத்தவரையும் என்னுடைய ஃபாலோவர்ஸ் தான் எனக்கு வந்து இம்பார்ட்டண்ட்டு, எனக்கு வந்து பணம் தேவையில்லை அப்படின்னு சொல்லி அதோடு நான் வந்து க்ளோஸ் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து அந்த எஸ்எம்இ ஐபிஓ வந்து லிஸ்டிங் ஆகிட்டு கண்டினியூவாக வந்து down circuit five percent down சர்க்கியூட்டில் வந்துட்டு இருக்குது. ஒரு லாட்டு ரெண்டு லாட்டு தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஓகேங்களா. அதனால் வந்து ஒரு ஐபிஓ வந்து அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா அவங்க பேலன்ஸ் ஷீட்டு எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கணும், நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கணும், இருந்தால் மட்டும்தான் வந்து அப்ளை பண்ணணும். ஓகேங்களா. இது வந்து உங்ககிட்ட Share பண்ணணும் அப்படிங்கிறதுனால இது வந்து நான் Share பண்ணிட்டேன். ஓகே ஓகே இப்போ வந்து எயிட் ஃபிஃப்டின் ஆயிடுச்சு, ரொம்ப லேட் ஆகிட்டு இருக்குது. இன்னைக்கு வந்து F Is three thousand five hundred twenty nine க்ரோருக்கு வந்து செல் பண்ணிக்கிறாங்க. டொமஸ்டிக்கு த்ரீ தௌசண்ட் தேர்ட்டி க்ரோருக்கு வந்து பை பண்ணிக்கிறாங்க. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிருக்கும்போது U S future one hundred seventy points வந்து ஹையில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. யூரோப் மார்க்கெட்டும் வந்து ஆல்மோஸ்ட் பாசிட்டிவ் பயாஸில் தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஓகேங்களா? இப்போ ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா டுவெண்ட்டி டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுங்கிறது இப்போ இருக்கிற ஒரு சப்போர்ட்டு, அதாவது ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பேஸ் பண்ணி twenty two thousand five hundred கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா ஃபர்தராக வந்து டவுன் ஆகும். இப்போ ரீசெண்டாக வந்து பாருங்க, Nifty வந்து இந்த twenty two thousand eight hundred சப்போர்ட்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துலயே வந்து ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு ஒரு நாலு அஞ்சு நாளாக. அதுக்கப்புறமா வந்து ஒரு பிக் கேப் டவுன் வந்து இப்போ வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு வந்துருச்சு. ஸோ இங்கே வந்து இப்போ சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது. இங்கே ஒரு ரெண்டு மூணு நாள் சஸ்டெயின் ஆகிட்டு மறுபடியும் அடுத்த கேப் டவுன் வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறுக்கு வருமா அப்படிங்கிறதான் வந்து நம்ம வந்து யோசிக்கணும். Okay, anyway twenty two thousand five ஹண்ட்ரடுங்கிறது as of now இருக்கிற ஒரு சப்போர்ட். ஓகேங்களா? இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது, OpenInterest என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்தோம்லாம். நமக்கு வந்து புதன்கிழமை ஹாலிடே, மகா சிவராத்திரி. நான் சொல்கிற டெக்னிக்கல் லெவல் எல்லாமே வந்து வியாழக்கிழமைக்கு அப்ளிகேபிள். ஓகேங்களா? இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டு. Nifty யோட ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்தவரையும் twenty two thousand six hundred call and புட்டில் ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக தான் இருக்குது. Twenty two thousand five hundred புட்டில் open interest ஹெவியாக இருக்குது. ஓகேங்களா? So twenty two five hundred கீழே போகாது அப்படின்ட்டு தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது ஆஸ் ஆஃப் now. நாளைக்கு வந்து புதன்கிழமை Market யூஎஸ் மார்க்கெட்லாம் எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து ரியாக்ட் ஆகும். Anyway twenty two five hundred ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதிகபட்சம் ஏறிச்சு அப்படின்னா டுவெண்ட்டி டூ செவன் ஹண்ட்ரட் வரையும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. பட் ஹையர் லெவலில் ஸ்ட்ரென்த் இல்லை Market டை பொறுத்த வரையும். ஓகேங்களா? பேங்க் Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். பேங்க் Nifty பொறுத்தவரையும் forty eight five hundred forty nine. So இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்கும் போல் தெரியுது. வியாழக்கிழமை நமக்கு எக்ஸ்பைரிக்கிறதுனால அன்னைக்கு வந்து நியர்பை OpenInterest increase ஆயிடுச்சு அப்படின்னா அப்சல்யூட்லி இது வந்து ரேஞ்சில் தான் வந்து க்ளோஸ் ஆகும். ஓகேங்களா? இது வந்து வியாழக்கிழமை என்னோடய ஃப்ரீ டெலிகிராம் சேனல் அப்பப்போ நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். என்னோடய ஃப்ரீ டெலிகிராம் சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்காங்க. இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் Nifty யோடைய ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டில் வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். பேங்க் Nifty பொறுத்தவரையும் இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது forty eight thousand seven hundred forty eight thousand seven ஹண்ட்ரடுக்கு மேலே போச்சு அப்படின்னா forty eight thousand eight hundred then forty eight thousand eight hundred fifty வரையும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது forty eight thousand five hundred five ஹண்ட்ரடுக்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா forty eight thousand three hundred and fifty then forty eight thousand two hundred and fifty. ஓகேங்களா? ஸோ இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வந்து Market வந்து கன்சல்டேட் ஆகும். Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். Nifty யை பொறுத்தவரையும் இந்த லெவல் வந்து சேஞ்ச் பண்ண விரும்பல. டுவெண்ட்டி டூ ஃபைவ் ஹண்ட்ரட். ஓகேங்களா? டுவெண்ட்டி டூ ஃபைவ் ஹண்ட்ரடுங்கிறது சப்போர்ட்டு. சாரி, ரொம்ப இதாக போட்டேன். டுவெண்ட்டி டூ ஃபைவ் ஹண்ட்ரடுங்கிறது ஒரு support. Twenty two five hundred கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சுன்னா ஒரு செல்லிங் ப்ரெஷர் வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது டுவெண்ட்டி டூ சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து twenty two six hundred and seventy வரையும் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.